நமச்சிவாய, வாழ்க வளமுடன். ஜாதக ரீதியாக கர்ப்பிணி பெண்களுக்கு சில பாதகங்களான நிலையில் கிரகங்கள் இருந்தால் அவர்களுக்கு பிரசவம் பெறும் பொழுது சற்று தொந்தரவு அதிகமாக இருக்கும். அப்பொழுது டாக்டர் சிசேரியன் செய்து குழந்தையை நாம் எடுத்து விடுவோம் என்று சொல்வார்கள். இந்த காலத்தில் நிறைய பேருக்கு அந்த மாதிரி நடக்கிறது. ஆனால் கருவுற்ற பெண்கள் கருவுற்றிருப்பது உறுதியான நாளிலிருந்து பிரசவமாகும் காலம் வரை ஒரு மந்திரத்தை சொல்லி வந்தால் சுகப்பிரசவம் அம்பாள் அருளுவாள். அமாவாசை பௌர்ணமிக்கு இடையே 14 நாட்கள், அமாவாசையை சேர்த்து 15, பிறகு பின்பகுதியிலே பௌர்ணமியை சேர்த்து 15, திதிகள் மொத்தம் 15. அவற்றில் முதல் திதி பிரதமை, இரண்டாவது திதி துதியை, மூன்றாவது திதி திதுயை. அந்த திதுவை மூன்றாவது திதிக்கு உரிய தெய்வம் ஸ்ரீ மகமாலினி, ஸ்ரீ பகமாலினி. இந்த அம்மனை வழிபட வேண்டும். இந்த அம்மனை வழிபடுவதற்கு பெரிய பணச்செலவெல்லாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லி வழிபடுவது நமக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அந்த பெண்ணுக்கு, தாய்மையடைந்த பெண்ணுக்கு சுகப்பிரசவம் நிகழும். ஓம் பகமாலின்யை வித்மகே, ஓம் பகமாலின்யை வித்மகே, சர்வ வாங்கரியை தீமகி, சர்வ வாங்கரியை தீமிகி, தன்னோ நித்யா பிரச்சோதயாத், தன்னோ நித்யா பிரச்சோதயாத். ஜாதக ரீதியான கோளாறுகள் இருந்தால் அந்த கர்ப்பமென்ற பெண்ணுக்கு எல்லா தடைகளும் நீங்கும். பிரசவ காலத்தில் தொந்தரவு இருக்காது, வலி இருக்காது, சிசேரியன் பண்ண வேண்டாம். சுகப்பிரசவம் நிகழ இந்த மந்திரம் கை கொடுக்கும். ஆகவே கருவுற்ற தாய்மார்களெல்லாம் முழு நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி 9 முறை சொல்ல வேண்டும். குறைந்தபட்சம் 9 முறை அல்லது 18, 27, 9 பெருக்கல் தொகையாக சொல்ல வேண்டும். தினமும் இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவ காலத்தில் அதிக தொந்தரவு இல்லாமல் சுகப்பிரசவம் ஆவது உண்மை. இதை சாஸ்திரங்கள் இதை வலியுறுத்துகின்றன, ஜோதிட நூல்கள் வலியுறுத்துகின்றன. ஆகவே இதை செய்து பெண்கள் தங்கள் வாழ்வில் எல்லா நலமும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.